ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டு பிஏ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெலைக்கானையும் கிளிக் பண்ணிட்டுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் எயிட்டீன் கேரட் தங்கத்திட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூறு ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்திட விலை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ஒரு சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு ஒரு கிராமுக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தகுந்திர விலை தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு ஒரு சவனுக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கேன் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து ஒரு கிராமுக்கு தொண்ணூறுரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தகுந்திர விலை எண்பத்தி நாலாயிரத்தி எண்பது ஒரு சவனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் குறைஞ்சிருக்குங்க